ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன பண்ண போகிறோன்னா Tirunelveli special Saudi kulambu. சாதம், இட்லி, தோசை, சப்பாத்தி, இடியாப்பம், பூரியும் ஆப்பமும் விட்டோம் பாருங்கள். லஞ்சு, டிஃபன் எல்லாத்துக்குமே நம்ம சைட் டிஷ்ஷாக எடுத்துக்கலாம். அரை முடி தேங்காய், ரெண்டு டீஸ்பூன் சோம்பு சேர்த்து நல்லா அரைச்சி பால் எடுக்க போகிறேன். பாருங்கள், நல்லா ஒரு தடவை அரைச்சிட்டேன். அரைச்சிட்டு தண்ணி விட்டு பால் எடுக்கிறேன். ரெண்டு டம்ளர் தண்ணி விட்டு பால் எடுத்திருக்கேன். நல்லா திக்கான பால் கிடைக்கும். அதிலேருந்து ஒரு வட்ட கப்பில் அரை டம்ளர் எடுத்துக்கோங்க. அரை டம்ளர் எடுத்து தனியாக வச்சுட்டு அரைச்ச தேங்காயில் தாராளமாக தண்ணி விட்டு எவ்வளோ பால் எடுக்க முடியுமோ அதளவுக்கு தேங்காய் பால் எடுத்து வச்சுக்கோங்க. இது ஃபஸ்ட்டு பால் நல்லா திக்காக இருக்குது பாருங்கள். இப்போ தேவையான காய்கறிகளெல்லாம் பார்த்துடலாம். கைமுறியில் எடுத்த தேங்காய் பாலுக்கு இந்த அளவுக்கு காய்கறிலாம் போதும். தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகாய், உருளைக்கிழங்கு, கேரட், பீன்ஸ், கோஸ், வாழைக்காய். முருங்கைக்காய் இருந்தால் ரெண்டு பீஸ் மட்டும் சேர்த்துக்கோங்க. பட்டாணி இருந்தால் ஒரு டீஸ்பூன் மட்டும் சேர்த்துக்கோங்க. காய்கறிகளெல்லாம் கொஞ்சம் நீளமாகவும் பெருசாகவும் இது போல் கட் பண்ணிக்கோங்க. இரண்டாவது மூன்றாவது எடுத்த பாலையெல்லாம் ஒன்றா சேர்த்து ஒரு அகலமான பாத்திரத்தில் ஊற்றி ஸ்டவ் மேலே வச்சு சூடு பண்ண வச்சுருக்கேன். தேங்காய் பால் கொதி வர நேரத்தில் கேரட்டு, பீன்ஸு, பச்சை மிளகாய், உருளைக்கிழங்கு, வாழைக்காய் இதை எல்லாத்தையும் ஒன்றா அந்த தேங்காய் பாலில் சேர்த்துருங்க. தேங்காய் பால் கொதிக்கும்பொழுது நுரை எழும்பி வெளியெல்லாம் சிந்திடும். அதனால் பக்கத்தில் நின்று கலந்து விட்டுட்டிங்கன்னா அதுக்கப்புறம் கொதித்து பொங்கி சிந்தாது. இப்போ வந்து ஸ்டவ்வை பாதி சிம்மில் வச்சுருங்க. அதனால தான் நல்லா அகலமான பாத்திரமாகவும் பெரிய பாத்திரமாகவும் வச்சு நம்ம குழம்பு வைக்கணும். கோஸை இது போல் பெருசு பெருசாக நறுக்கிக்கோங்க. தக்காளியை பொடியாக நறுக்கிக்கலாம். கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன். பாதி வெங்காயத்தை எடுத்து இது மாதிரி பெருசாக நறுக்கிக்கோங்க. கொஞ்சம் மிளகாய் பொடி, தனியாய் பொடி, உப்பு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நல்லா பாதி வெந்துருச்சு. காய்கறிலாம் பாதி வெந்த பிறகு இது எல்லாத்தையும் சேர்த்துக்கோங்க. தக்காளி, வெங்காயம், கோஸு எல்லாத்தையுமே சேர்த்துடலாம். கொஞ்சம் மிளகாய்த்தூள், கொஞ்சம் தனியாத்தூள் எல்லாத்தையும் சேர்த்துக்கோங்க. மஞ்சள் பொடி தேவையில்லை. குழம்பு வந்து நல்லா வெள்ளையாகவே இருக்கணும், கலர் மாற வேண்டாம். எல்லாத்தையும் சேர்த்துட்டேன். நல்லா கொதிக்கிட்டோம். பாதி சிம்மில் வைங்க. ஃபுல்லாகவும் நெருப்பு எரிய வேண்டாம், ரொம்ப ஸ்லோவாகவும் எரிய வேண்டாம். இது போல் நல்லா கொதித்து எல்லா காய்கறிகளும் நல்லா வெந்து வரட்டும். நல்லா வாசனை, ரொம்ப வாசனையாக நல்லா கம கமன்னு வாசனை அடிக்கும். காய்கறி வேகும்பொழுது ரொம்ப தண்ணி வத்துச்சுன்னா கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம துவையல் அரைக்க போகிறோம். சிறுபருப்பு துவையல் தான் அரைக்க போகிறோம். சிறுபருப்பு ரெண்டு டீஸ்பூன், தேங்காய் ஒரு த ஒரு பத்தை, காய்ந்த மிளகாய் மூன்று, பூண்டு, சீரகம், கருவேப்பிலை, உப்பு, புளி இவையெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். எல்லாத்தையும் இது போல் ப்ரௌனிஷாக நல்லா வறுத்துக்கோங்க. மிக்சி ஜாரில் எல்லாத்தையும் சேர்த்து அதிகமாக தண்ணி சேர்க்காம இது போல் நல்லா கெட்டியாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இந்த மாதிரி கெட்டியாக நம்ம அரைச்சி எடுத்து வச்சுக்கோன்னா நல்லா ஒரு நாள் ஃபுல்லாக கெட்டு போகாது. தேங்காய் பால் நிறைய வற்றிட்டதால் ஒரு அரை டம்ளர் தண்ணி விட்டு மறுபடியும் கொதிக்க வச்சுக்கிட்டேன். பாருங்கள், இப்போ காயெலாம் நல்லா வெந்திருக்கான்னு எடுத்து பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கேரட் தான் நம்ம முக்கியமாக பார்க்கணும். மற்றது எல்லாமே நல்லா சீக்கிரம் வெந்துடும். கேரட் வந்து வெந்துடுச்சு. உப்பு சரியாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க.
ஒரு அஞ்சு நிமிஷம் ஃபுல்லாக சிம்மில் போட்டுட்டு ஃபஸ்ட்டு தேங்காய் பால் எடுத்தோம் இல்லையா, அந்த ஃபஸ்ட்டு பாலையும் ஊற்றி நல்லா கலந்து விடுங்க. இந்த ஃபஸ்ட்டு பாலெல்லாம் சேர்ந்து நல்லா ஒரு கொதி வரும். இந்த ஒரு கொதி வந்த பிறகு உடனே ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிடுங்க. சொதி குழம்பு வெள்ளையாக தான் இருக்கும், தண்ணியாக தான் இருக்கும். அதனால தான் நம்ம கார சட்னி காரமாக அரைச்சி எடுத்து வச்சுக்கிறோம். குழம்புக்கு ஸ்பெஷலே தேங்காய் எண்ணெயில் தாளிக்கிறது தான். எப்பவும் போல் கடுகு, உளுத்தம் பருப்பு, சாம்பார் வெங்காயம் போட்டு தாளிச்சிக்கோங்க. பாருங்கள், பார்க்குறதுக்கே ரொம்ப சூப்பராக இருக்கா சொதி குழம்பு. இப்போது அரை எலுமிச்சம்பழத்தை நறுக்கி சாறு எடுத்து வச்சுருக்கேன். குழம்ப வந்து ஸ்டவ்லேருந்து அப்போவே இறக்கியாச்சு. தாளித்த பிறகு இப்போ எலுமிச்சம்பழத்தையும் அதில் புழிஞ்சிக்கோங்க. Tirunelveli special சொதி குழம்பு ரெடி ஆயிடுச்சு. கொஞ்சம் அதிகமாக தேங்காய் பால் எடுத்து இந்த சொதி குழம்பு செஞ்சோன்னா கொஞ்சம் திக்காக சொதி குழம்பு செய்யலாம். என்னோடய மாமியார் இதே போல் செய்ததால் நான் இதே போல் செய்ய ஆரம்பிச்சிட்டேன். இந்த குழம்புக்கு சாதம் குழம்புலாம் சூடாக இருக்கணுன்னே அவசியம் கிடையாது. நல்லா ஆறுனாலும் இந்த குழம்பு சூப்பராக இருக்கும். இந்த குழம்பையும் ஊற்றி அந்த கெட்டி சட்னி கார சட்னியும் வச்சு நம்ம தொட்டுக்கிட்டு சாப்பிட்டோன்னா அப்போ ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. செஞ்சு பாருங்கள் ஒரு தடவை. இந்த சொதி குழம்பு கூட கொஞ்சம் லைட்டாக கரம் மசாலா சேர்த்து கொதிக்க வச்சுட்டு நைட்டு சப்பாத்திக்கு சைடிஷ்ஷாக எடுத்தோன்னா ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. டெய்லி என்ன குழம்பு வைக்கிறதுன்னு யோசிச்சுக்கிட்டு இருக்காமல் காலையிலேயே இந்த சொதி குழம்பு நீங்கள் ரெடி பண்ணிக்கிட்டிங்கன்னா காலையில் பிரேக்ஃபாஸ்ட், மதியம் லஞ்ச், நைட்டு டின்னர் எல்லாத்துக்குமே ரெடியான குழம்பு ரெடி. இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.